சில்லி க்ரீன் சில்லியில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்து கல்லை ஊற்றுறங்க.
ஐயோ இது வேறயா?
ஆமாம் பாருங்கள். தூங்குது
உன்னால அதான் முடியும்.
என்ன சொல்கிறேன்? அதான் பிரியாணி செய்கிறாங்களே, அடி நான் அடி நவுத்திய டேஸ்ட் பண்ணுற கேப்பில் அது அது ஒரு கரண்டி ஊற்று.
எங் மூடி எடுத்துங்க வை.
டேஸ்ட் பண்ணுற கேப்பில் எடுத்து விட்டு கப்பு கப்புன்னு. ஒசூர்லையா? பார்க்குக்கு போயிட்டு வா. போய் பொண்ணுங்க நல்லா சைட் அடி. எப்படி ஆகுது? காரமாக இருக்குதா இல்லை? கிளம்பி வா, பைக் எடுத்துன்னு. கல் வேறு ஒரு குடங்குது உனக்காக. அடிச்சுன்னா சும்மா அப்படியே கென்னுன்னு ஏறும். இந்த உடம்பு சூடுக்கிறவங்களுக்கு, கிட்னி ப்ராப்ளங்கிறவங்களுக்குலாம் இதை அடித்தாங்கன்னா கல்லுங்க உக்காளி சும்மா அப்படியே பியூரிட்டி பண்ணிடும் கிட்னியெல்லாம்.
டம்மு டும்மு டம்மு டும்முன்னு இறக்கும் வயிற்றுக்கே. டம்மு டும்மு டம்மு டும்முன்னு வயிற்றுக்கே டம்மு டும்முன்னு அடிக்கும்.
டம்மு டம்முன்னு அடிக்குமா?
டேய் உனக்கு மனசாட்சியே இல்லையா?
அரி நீ கொஞ்சம் குட்றா.
நானே இல்லடா, நான் குடிப்பது மேலே ஏறி உட்காந்துக்கிறான்.
ஏன் மேலே ஏறி எதுக்கு உட்கார, கீழே ஏறிங்க உட்கார.
திரும்ப ஆட்டுறான் பாரு, ஆட்டாத.
என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். தண்ணி ஊற்றி ஊற்று, அப்படியே ஊற்றி அப்படியே வாயில லபக்குன்னு தூக்கி போடுறேன்.
மிளகாயில் ஊற்றுறது,
வாய்க்குள்ள உப்பு போட்டு தண்ணி போட்டு எங்க எங்க எங்கன்னு கடி கடி போட்டு எங்க எங்க
உப்பு போட்டு சால்ட்டு போட்டு அடிக்கணும். பச்சை மிளகாய் காரம் இல்லை.
உப்பை போட்டு கடி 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 கடி.
என்னடா நாம இங்க பால் அடிச்சா அவங்க தண்ணி அடிக்கிறாங்க.
இது பனம்பால், அது தென்னம்பால்.
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் மறந்தான்றியா இல்ல?
தென்னம்பால் எல்லாம் ஒன்று தான்.
அப்பா பச்சை மிளகா போய் அப்படியே சுருன்னு ஏறுதுடா சாமி.
எப்படி இது போதை ஏறுதா இல்லை என்ன சொல்கிற?
ஆமாடா அப்படியே சுரீன்னு பிடிக்கிறா சாமி.
நான் இதை மருந்து தான் சாப்பிட்றோம், போதையாக சாப்பிடல.
நானும் இது குடிக்க மாட்டேன். நீங்களே குடிச்சு
அப்படியே போய் உடம்புல அப்படியே சுரீன்னு பிடிக்குது.
அரே குட்ரா, இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுடா, நம்மளோட பாரம்பரிய உணவு இதெல்லாம், கலாச்சாரம்.
இது குடிச்சா எதுனா ஆயிடும் போ.
நம்ம தாத்தா பாட்டி முன்னோர்கள் இதை சாப்பிட்டு தான் 100-200 வருஷம் கல் மாதிரி வாழ்ந்தாங்க.
ரொம்ப நேரம்
இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம்.
ஹெல்த்தியாக வாழ்ந்தாங்கன்னா பரவாயில்ல. அதனா சொல்லி
அவ்வளோ நல்லது இது கல்.
எனக்கு இந்த வாசனையே பிடிக்கல. இது வர வாசனை
இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பரம்பரைக்கே கேன்சர் வராதுன்னு பார்த்துக்க.
தொண்டையில் ஏறிடும்ப்பா.
எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதெல்லாம்.
எனக்கு இப்போதைக்கு கேன்சர் வரல, ஒன்றும் வரல.
கேன்சரு உனக்கு வரலன்னு சொல்லலை, நீ சாப்பிட்ற ஃபுட்டுக்கு இது வேறு. டெய்லி குறுக்குறு அது இதுன்னு அடிக்கிறல்ல, அதனால் வரும் நிறைய கேன்சர்லாம்.
நீ கம்முன்னு இருந்துக்கோ.
அதனால் இது ஒரு சொம்பு மட்டும் அடிச்சிடு, ஓகேவா?
ஆளுக்கு பாதி கொடுத்துருவாங்க. இல்லை இல்லை போதும்.
அருமையாக இருக்கும் Traditional food.
ஊற்றி அடியா. ஏதோ கொட்டானில் அவ்வளோ மாட்டு குத்துற மாதிரி குத்துறான்.
கபடி.
கப்படிக்குதா கப்சியா?
நீ நான் பார்த்து.
சரியான ஏப்பாடுது குப்புக்கு குப்புக்குன்னு.
ஓகேவா? மாற்றி மாற்றி. ஓகே.
இந்த டயட்டிஸ் ப்ராப்ளங்கிறவங்களுக்குலாம் நல்லது இது. நல்லா டைட்டிஸ் ஆகும்.
மாற்றி மாற்றி குடிக்கணும்.
இரைப்பை, கணையம், கல்லீரல்லாம் வந்து குணமாக்கும்.
வேற லெவலு. ஆனால் ஒன்று, யாராச்சும் கம்பெனி இருந்திருந்தா எனக்கும் ஒன்று.
ம். பேசுறதுக்கா? அதான்.